சார், கடலூர்ல அந்த சிதம்பரத்தில் பேசுகிறப்போ திருமாவளவன் வந்து சொல்லியிருந்தாரு, இருபத்தஞ்சு சதவீத வாக்குகள் எங்களுடைய வாக்குகள், விசிகாவினுடைய வாக்குகள் அப்படி சொல்லியிருந்தார். இந்த வார்த்தை வந்து சீட்டுக்காக சொல்லப்பட்ட வார்த்தையா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுது.
இல்லை, அது ஒரு வித மிரட்டல் தான். ஏறக்குறைய ஒரு இருபது சதவீத வாக்குகள், இருபதாவது குறைந்தபட்சம் நிச்சயமாக பட்டியலின மக்களுடைய வாக்குகள், திருமாவளவனுக்காக வரக்கூடிய வாக்குகள் தான் திமுக கூட்டணிக்கு வருது.
ம்.
நீங்கள் பாமகவை பொறுத்தவரை வந்து ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னென்னால், ராமதாஸும் வந்து இப்போ வந்து திமுக அணிக்கு வராரா அப்படின்ற ஒரு ஒரு யூகங்கள் இருக்கும் பொழுது, நே ஒரு ரெண்டு நாளாக வர்ற செய்திகள் வந்து அவருமே அதிமுக கூட்டணியை தான் விரும்புகிறார், அன்புமணியும் அதே தான் விரும்புகிறார், தனித்தனியாக பேசி கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
வேல்முருகன் வெளியேறணும்,
பாமகவிலிருந்து வந்தவர்ன்றதுனால வெளியேறணும்.
அது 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 அந்த அந்த ஒரு ட்ரெண்ட் அது. இல்லை அதிமுகவுக்கு அப்படியே போயிட்டாங்க அப்படின்னு சொன்னால் விசிகா, அப்போ விசிகா காங்கிரஸ் ஏற்கனவே வந்து விஜய் கட்சியுடன் தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறார்.
ம்.
இல்லை இப்போ விசிகா வந்து வெளியே போகிறேன்னு போகிறாங்க. விசிகாவில் உள்ள அடுத்த நிலை தளபதிகள் வந்து திமுகவுடன் நெருக்கமாக இருக்கிறார்கள் என்பது எல்லாருக்கும் தெரிந்த திருமாவளவனை விட நெருக்கமாக இருக்கிறார்.
ம்.
அப்படி ஒன்று நடந்துச்சுன்னு வைங்க, என்ன ஆகும்? விசிகாவின் வாக்கு பிளவுபடும். அந்த பிளவு யாருக்கு லாபமாக இருக்கும்? ஒன்று சீமானுக்கோ இல்லை விஜய்க்கோ இருக்கணும். ஏதோ இவர் தான் வந்து ஸ்டாலினை பாதுகாத்து ஆட்சியில் அமர்ந்த உட்கார வச்ச மாதிரியும்,
சார், அதில் இன்னொரு விஷயமும் சொன்னார். நான் அதிமுக அந்த போயஸ் கார்டனுக்கு போனது மிகப்பெரிய தப்பு, நான் அங்கே போயிருக்கக்கூடாது, அறிவாலயத்துக்கு தான் போயிருக்கணும்.
நீங்கள் அறிவாலயத்துலேருந்து வெளியே வந்திருக்கவே கூடாது. அன்னைக்கு வந்து வைகோ வந்து என்னை கொலை செய்ய சதி செய்கிறார்னு கருணாநிதி சொன்னார்ல, அன்னைக்கு நீங்கள் வந்து டூ ஜியில் வந்து பொட்டி பொட்டியாக அவர் வீட்டுக்கு பணம் போச்சுன்னு சொன்னீங்கல்ல, என் கல்லறையில் கூட கூட்டணி சேரமாட்டேன்னு சொன்னீங்களே, அப்போ எது தவறு எது சரி?
ம்.
இப்போவும் வந்து சில இந்த சர்வேக்களில் பா கருத்து கணிப்புகளில் பார்க்கும் பொழுது திமுக மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுன்னு தெரியுது. ஆனால் இந்த கருத்து கணிப்புகள் வந்து பல சமயங்களில் வந்து தவறாக போயிருக்கிறது.
சமீபத்தில் நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலே அதுக்கு உதாரணம்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ஆமாம், இல்லை நான் இது வந்து நான் சொல்கிறேன் வந்து சில கணிப்புகள் வந்து சரியாகவும் இருந்திருக்கின்றன.
ம். ம். ம்.
பல கணிப்புகள் வந்து எக்ஸிட் போல், அந்த எக்ஸிட் போலில் சொல்லினதே வந்து மூணு நாளில் வர ஒரு வாரம் பொறுத்து நாலு நாள் பொறுத்து பார்த்தீங்கன்னா அது வந்து பொய்யாக போய்விட்டது.
அதான் எக்ஸிட் போல் மாறுது. ம்.
அப்போது ஜனங்க வந்து வெளியில் வந்து நீ யார் ஓட்டு போட்டேன்னு கேட்கும்போது அவன் உஷாராகி சொல் பொய் சொல்கிறான்னு அர்த்தம்.
ம்.
என்ன காரணம்? அந்த பயத்தினாலேயோ எதுக்கு அனாவசியம்னு நினச்சோ. ஸோ அப்போ நீங்கள் அதில் வந்து ரெண்டாவது ஒரு ஒரு டிவி சேனல் காமிக்கும் போது அவங்களுக்கு ஒரு சார்பு இருக்கலாம், அது ஒன்றும் செய்ய முடியாது.
ம். புரியுது.
அந்த வகையில் திமுக சுல அதாவது திமுக ஜெயிக்குமா ஜெயிக்காதான்றதை எங்கே போய் பார்க்கணுன்னா கண்ணாடி வச்சு பாருங்கள்.
ம்.
திமுகவுக்கு முன்னால் ஒரு கண்ணாடி வச்சு பாருங்கள், அவங்க ந நடுங்குவதும் தடுமாற்றமும் தெரிகிறது.
புரியுது.
அப்போ அந்த தடுமாற்றத்தில் இருந்தே அவர்கள் பலவீனமாக இருக்கிறார்கள், அவநம்பிக்கையாக இருக்கிறார்கள் என்று தெரிகிறது.
புரியுது.
இந்த நம்பிக்கை, இந்த அவநம்பிக்கை, இது இது எதிர்க்கட்சிகள் பயன்படுத்தி கொண்டு அதை சரியாக மக்களுடைய அதிருப்தியை வெளிக்கொண்டு வந்தால் ஆட்சி மாற்றம் ஏற்படுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது.
ம்.
அதை தாண்டி வந்து திமுக ஜிபே அனுப்புவாங்களா, ஜிபேக்கு வந்து மயங்கி மக்கள் வந்து ஓட்டு போடுவாங்களான்னா மக்கள் தான் அதற்கு தீர்ப்பு சொல்லணும்.
புரியுது சார். கடலூர்ல அந்த சிதம்பரத்தில் பேசுகிறப்போ திருமாவளவன் வந்து சொல்லியிருந்தாரு, இருபத்தஞ்சு சதவீத வாக்குகள் எங்களுடைய வாக்குகள், விசிகாவினுடைய வாக்குகள் அப்படி சொல்லியிருந்தார். இந்த வார்த்தை வந்து சீட்டுக்காக சொல்லப்பட்ட வார்த்தையா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுது.
இல்லை, அது ஒரு வித மிரட்டல் தான்.
ம்.
அரசியல் பேரம்னு சொல்லலாம், மிரட்டல்னு சொல்லலாம்.
ம்.
ஓரளவுக்கு அதில் வந்து அவர் சொல்வது வந்து பொய்ன்னு சொல்ல முடியாது.
ம்.
அந்த சதவீதம் இருபத்தஞ்சுன்னு சொல்லலாம், இல்லை இருபதுன்னு சொல்லலாம், கொஞ்சம் மிகைப்படுத்தல் இருக்கலாம், அவ்வளோதானே தவிர அந்த ஏறக்குறைய ஒரு இருபது பர்ச சதவீத வாக்குகள், இருபதாவது குறைந்தபட்சம் நிச்சயமாக பட்டியலின மக்களுடைய வாக்குகள், திருமாவளவனுக்காக வரக்கூடிய வாக்குகள் தான் திமுக கூட்டணிக்கு வருது.
ம். ம். ம்.
இப்போ திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ், ஏன்னா காங்கிரஸ் அதுக்கப்புறம் விசிக, இவங்க எல்லாருமே விஜயோடையும் பேசிக்கிட்டு இருக்காங்க,
ம்.
விஜயோடையும் பேசிகிட்டு இருக்காங்க.
ம்.
நீங்கள் பாமகவை பொறுத்தவரை வந்து ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னென்னால், ராமதாஸும் வந்து இப்போ வந்து திமுக அணிக்கு வராரா அப்படின்ற ஒரு ஒரு யூகங்கள் இருக்கும் பொழுது, நே ஒரு ரெண்டு நாளாக வர்ற செய்திகள் வந்து அவருமே அதிமுக கூட்டணியை தான் விரும்புகிறார்.
ம். ராமதாசுமே.
ஆமாம், அன்புமணியும் அதே தான் விரும்புகிறார்.
ஆ.
தனித்தனியாக பேசி கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
இது ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு சூழ்நிலை, ரொம்ப அபூர்வமான சூழ்நிலை.
சரி. ம்.
ரெண்டு பேரும் ஒரே கூட்டணிக்கு போகிறதுக்கு ஏன் தனித்தனியாக நின்று பேசணும்? ஒன்றா சேர்ந்துக்கிட்டு போய் பேசுனா இன்னும் கொஞ்சம் பலம் அதிகமாக இருக்கும்.
பலம் அதிகமாக இருக்கும். ம்.
பலவீனங்கள் ஏற்படாமல், எப்படி வச்சாலே பல பலவீனம் இல்லாமல் இருந்தாலே பலம் தானே.
இருக்கும். ம்.
அப்படிங்கும்போது ஆக இப்போ பாமக இங்கே ஒரு கால் அப்படியே அதை மீறி வந்து ராமதாசுடைய அணி தனியாக ஒன்று அப்படி த கட்சியாகவோ அணியாகவோ இருந்தால் திமுக பக்கம் வந்தால் விடுதலை சிறுத்தை வெளியேறிடும்.
ம். ம்.
இது இயல்பாக உள்ளது.
ஏற்கனவே திருமா சொல்லிட்டாரு,
பாமக இருக்கிற இடத்துல வேல்முருகன் வெளியேறணும்.
பாமகவிலிருந்து வந்தவர்ன்றதுனால வெளியேறணும்.
அது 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 அந்த ஒரு ட்ரெண்ட் அது.
ஓகே.
இல்லை அதிமுகவுக்கு அப்படியே போயிட்டாங்க அப்படின்னு சொன்னால் விசிகா, அப்போ விசிகா காங்கிரஸ் ஏற்கனவே வந்து விஜய் கட்சியுடன் தொடர்ந்து பேசிக்கொண்டிருக்கிறார்கள்.
ம். ம்.
மா மார்க்சிஸ்டுகளும் வந்து ஒரு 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 அதிருப்தியில் இருக்கிறார்கள்.
ம்.
சிபிஐ மட்டும்தான் கொஞ்சம் சத்தம் இல்லாமல் இருக்குது, சொல்ல முடியாது.
ம்.
அவங்களும் மார்க்சிஸ்ட் ஒரு முடிவெடுத்தால் அதை தொடர்ந்து. இப்போ இந்த கூட்டணி கட்சிகள் அனைத்துமே ஒன்று அதிமுக பாஜக பக்கமோ ஏதோ ஒரு வகையில் காரணத்திற்காக, அல்லது விஜயுடனோ போனால், அது மட்டும் இல்லாமல் அப்படி போனாலும் திமுகவுக்கு ஆபத்து, திமுக மீண்டும் ஆட்சிக்கு வருவது சந்தேகம்.
ம். ம். ம்.
இல்லை இப்போ விசிகா வந்து வெளியே போகிறேன்னு போகிறாங்க. விசிகாவில் உள்ள அடுத்த நிலை தளபதிகள் வந்து திமுகவுடன் நெருக்கமாக இருக்கிறார்கள் என்பது எல்லாருக்கும் தெரிந்த செய்தி.
ம். ஷானவாஸ் வன்னியரசுலாம் கூட இருக்காங்க.
அப்போ அங்கே ஆமாம், ஷானவாசு, சிந்தனை செல்வன், வன்னியரசெல்லாம் வந்து திமுகவுக்கு மிக நெருக்கமாக, திருமாவளவனை விட நெருக்கமாக இருக்கிறார்கள்.
ம். ம்.
அப்படி ஒன்று நடந்துச்சுன்னு வைங்க, என்ன ஆகும்?
விசிகாவின் வாக்கு பிளவுபடும்.
ம்.
அந்த பிளவு யாருக்கு லாபமாக இருக்கும்? ஒன்று சீமானுக்கோ இல்லை விஜய்க்கோ இருக்கணும்.
ம்.
நான் யதார்த்தத்தை பேசுகிறேன். ஏன் அதிமுகவுக்கு போகாதானா கொஞ்சம் போகும்.
புரியுது.
பட் அதெல்லாம் வந்து கோர் ஓட்டு, அதிமுகவுக்குன்னு உள்ள ஓட்டு, பாஜகவுக்குன்னு உள்ள ஓட்டு, பாஜகவுக்குன்னு உள்ள ஓட்டு.
ம்.
விசிகாலேருந்து பாஜகவுக்கு போகாது, விசிகாலேருந்து அதிமுகவுக்கு போவதற்கான வாய்ப்புகள் குறைவு.
ம்.
அப்போ போகணும், ஒன்று சீமானுக்கு போகணும், இல்லை விஜய்க்கு கூட போகலாம். நான் போகக்கூட போகாதுன்னு சொல்லலை.
ம்.
இப்படி அப்படி ஆக திமுகவிற்கு அதாவது இருந்தாலும் இல்லை இட்டாலும் வந்து பலவீனம் அப்படிங்கிற ஒரு ஒரு சூழ்நிலையில் தான், ஒரு பலமிழந்த சூழ்நிலை தான் இன்றைக்கி இருக்குது. இதற்கு காரணம் வந்து பல குறைபாடு உள்ள ஆட்சி, மக்களுக்கு அதனால் ஏற்படுத்த ஏற்படக்கூடிய அதிருப்தி. இந்த அதிருப்தியை நோக்கி பார்த்து கூட்டணி கட்சிகள் பயப்படுகின்றன.
ம். சார், ஆனா திமுக வந்து நாங்க தனிச்சு நின்றே ஆட்சி அமைக்க முடியும்ன்ற ஒரு செய்தியெல்லாம் ம்.
சொல்லலாங்க, அது சொல்கிறதெல்லாம் வந்து பெரிய, ஏங்க ஸ்டாலின் கூட தான் சொன்னார், எங்கள் குடும்பத்துலேருந்து யாருமே வந்து மா அரசியலுக்கு என் வாரிசுகள் வரமாட்டார்கள்னு சொன்னாங்க.
ம். சொன்னாரு.
ஆமாம், இவர் துணை முதல்வராக இருக்கக்கூடிய உதயநிதி கூட சொன்னார், நான் அரசியலுக்கெல்லாம் வரமாட்டேன், எனக்கு சினிமா தான்னாரு.
ம்.
அதுக்கப்புறம் நான் வந்து எம்எல்ஏ ஆக மாட்டேன்னாரு. அதுக்கப்புறம் நான் அமைச்சராக மாட்டேன்னாரு. அதுக்கப்புறம் துணை முதல்வராவதற்கு எத்தனையோ சீனியர்கள்லாம் இருக்காங்க.
ம்.
இப்போ அதெல்லாம் நடந்துச்சு.
ம்.
நீங்களும் நானும் என்ன பண்ணிட்டோம்?
<laughs> ம்.
பொது நீ மீடியாவான நீ உங்களாலே உங்களால் என்னாலன்னு சொல்கிறது ஒரு ஒரு பிரதிநிதிகளாக சொல்லிடும்.
புரியுது. ம்.
ஏன்னா அவங்க இந்த மீடியா பூரா ஆர்எஸ்பி மீடியா ஆக்கிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். பெரும்பாலான மீடியாக்களை, அதுவும் முக்கியமாக மெயின் ஸ்ட்ரீம் சேனல்களை வந்து ஆர்எஸ்பி மீடியாக்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்?
ம்.
அதை நம்ம அசிங்கமாக அவர் தான் சொன்னார்னா நம்ம சொல்ல வேண்டாம், ஒன்றும் இல்லை, பெய்டு மீடியா ஆக்கிட்டாங்க.
ம். ம்.
அப்போது அவர்கள் வந்து அந்த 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 ஒரு கண்ணாடி மாளிகையில் வாழ்கிறார்கள்.
ம்.
இந்த சீட்டுக்கட்டை அடுக்கிட்டு அது மேலே சீட்டுக்கட்டு மாளிகைங்கிற மாதிரி இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு தெரியல, அதில் வந்து எங்கே வேணாலும் வந்து ஒரு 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 பூகம்பம் ஏற்பட்டால் அது சரிஞ்சிடும் அப்படிங்கிறது தெரியல.
சரிஞ்சிரும் அப்புறம்.
அது எப்போ தெரியும்? தேர்தலில் தான் தெரியும். தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் தான் தெரியும்.
ம். ம்.
ஸோ இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த கூட்டணி கட்சிகளுக்கு வந்து என்ன, இந்த அணியில் இருந்தால் மக்களுடைய அதிருப்திக்கு நாமும் வந்து பலியாவோமோ
ம்.
அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. அவங்களுக்கு வந்து அந்த பக்கமும் இந்த பக்கமும் போகிறதுக்கு இன்னும் வாய்ப்புகள் அதிகப்பட்டு இருக்கின்றன.
ம்.
விஜயுடைய வரவு, seeman ஏற்கனவே தனியாக தான் நிற்கிறேன்னு சொல்லிட்டார்.
ம்.
இப்போ விசிகா வந்து சீமானோட போய் சேர போகிறது இல்லை எந்த காலத்துலேயும்.
ம்.
விஜயோட சேரலாம். அவர் நடுவில் ஒரு வார்த்தை விட்டார், அதிமுக என்றால் கூட எங்களுக்கு பிரச்சனை இல்லை, அங்கே பாஜக இருப்பது தானே. அது கூட ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. ரெண்டாயிரத்தி ஒன்றில் திமுக பாஜக ஒன்றா கூட்டணியில் இருந்தபோது விசிகா எங்கே இருந்தது?
ம்.
திமுக கூட்டணியில இருந்தாங்க.
ரெண்டாயிரத்தி ஒன்றில் மங்களூரில் முதன் முதல்ல இவர் எம்எல்ஏ ஆனது எங்கே?
ம்.
திமுகவும் பாஜக இருந்த கூட்டணியில் விசிகா இருந்தார். அதுக்கு கொள்கை அளவில் பாஜக இருக்கும் இடத்தில் நாங்கள் இருக்க மாட்டோம்னு சொல்கிறவர் முத முதல்ல எம்எல்ஏ ஆனது பாஜக கூட்டணியில் இருந்து தான் எம்எல்ஏ ஆகியிருக்கிறார். பாஜக இருந்த கூட்டணியில் இருந்து தான் இவர் எம்எல்ஏ ஆகியிருக்கிறார்.
ம்.
யார்? திருமாவளவன். அதெல்லாம் மக்கள் மறந்துடுவாங்கன்னு அவர் நினச்சிருப்பார், நம்ம மறக்கலை.
ம்.
அதே மாதிரி அதிமுகவோட கூட்டணி சேரும்போது என்ன சொன்னார்? ஜெயலலிதா அம்மையார் வந்து எனக்கு வந்து வாழை இலையில் விருந்து பரிமாறினார்கள், கருணாநிதி வந்து எச்சில் இலையில் பரிமாறினார், நான் அதனால் வாழை இலைக்கு வந்து விட்டேன்.
ம்.
ஆனால் மறுபடியும்
இல்ல கட்டு விரியான் கண்ணாடி விரியான்னு பேசுனது கூட இருக்குன்னு நினைக்கிறேன்.
இருக்கு.
ம்.
அப்போது நீங்கள் மறுபடியும் எச்சில் இலைக்கு வந்து இன்றைக்கும் வந்து இந்த எச்சில் இலையை தாண்டி எப்படி தாண்டி போகுது என்பது புரியாமல் குழப்பத்தில் இருக்கிறீர்கள் என்பது தானே உண்மை.
ம்.
வைகோ கூட வந்து எவ்வளோ எழுச்சி தலைவராக இருந்தார். அப்புறம் கடைசியில் இப்போ வந்து மரணப்படுக்கையில் வந்து ஸ்டாலினை நீங்கள் தான் பார்த்துக்கணும்னு சொல்லி கருணாநிதி எங்கிட்ட தான் சொல்லிட்டு போனாருன்னு பொய் சொல்ல வேண்டிய அளவுக்கு நிலைமை வந்துடுச்சு. இல்லை, ஏதோ இவர் தான் வந்து ஸ்டாலினை பாதுகாத்து ஆட்சியில் அமர்ந்த உட்கார வச்ச மாதிரியும்
ம். சார் அதுல இன்னொரு விஷயமும் சொன்னாரு. நான் அதிமுக அந்த போயஸ் கார்டனுக்கு போனது மிகப்பெரிய தப்பு, நான் அங்க போயிருக்கக்கூடாது, அறிவாலயத்துக்கு தான் போயிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையும் பதிவு பண்ணாரு.
அதெல்லாம் சரி, அதெல்லாம் சரி.
ம்.
நீங்கள் அறிவாலயத்துலேருந்து வெளியே வந்திருக்கவே கூடாதே.
ம்.
அறிவாலயம்னா நான் சொல்கிறது திமுக.
புரியுது.
அறிவாலயம் வரதுக்கு முன்னாலேயே அவர் வந்துட்டார். அறிவாலயம் கட்டடம் வர்றதுக்கு முன்னாலேயே திமுகவில் வந்து வெளியில் வந்துட்டார்.
ம். ம்.
அன்றைக்கி வந்து வைகோ வந்து என்னை கொலை செய்ய சதி செய்கிறார்னு கருணாநிதி சொன்னார்ல, அன்றைக்கி நீங்கள் வந்து டூ ஜியில் வந்து பொட்டி பொட்டியாக அவர் வீட்டுக்கு பணம் போச்சுன்னு சொன்னீங்கல்ல, கோபாலபுரத்துக்கு போச்சுன்னு, என் கல்லறையில் கூட கூட்டணி சேரமாட்டேன்னு சொன்னீங்களே, அப்போ எது தவறு எது சரி இல்லையா?
ம். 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 ம்.
உங்களை நம்பி எத்தனையோ பேர் வந்து இளைஞர்கள் வந்து தீக்குளிச்சாங்களே, அவர்களுடைய ஆன்மா உங்களை மன்னிக்குமா?
ம். ம்.
எதுக்காக வந்து தீக்குளிச்சாங்க? திமுகவிலிருந்து உங்களை விலக்கியதற்கு வெளியேற்றியதற்காக தீக்குளித்தார்கள்.
ம்.
அப்படிப்பட்ட திமுக, அதே கருணாநிதி, அந்த கருணாநிதி குடும்பத்துடன் மறுபடியும் நீங்கள் போய் உறவு வைத்து கொண்டு உலகத்திலேயே ஸ்டாலின் தான் சிறந்த, இந்த ஸ்டாலின் தான் உலகத்திலேயே சிறந்தவருங்கிறத நீங்கள் வந்து கருணாநிதி இருக்கும்போதே சொல்லியிருந்தால் இன்றைக்கி துரைமுருகன் அண்ணன் உட்கார்ந்து இருக்க வேண்டிய இடத்தில் வைகோ உட்கார்ந்து இருப்பார்.
ஒரு மூத்தவராக முன்னோடியாக உட்கார்ந்திருப்பார்.
ஏய் அவரை இவர் துரைமுருகனை விட அவர் இன்னும் அதை ஏற வயது வந்து அவருக்கு குறைவு, துரைமுருகனுக்கு அனுபவம் அதிகம்.
ம்.
அநேகமாக வைகோ, அதாவது அந்த சமயத்தில் அவர் இருந்திருக்கக்கூடிய அந்த பதவியில் வயதை பார்த்து பதவிகள் கொடுப்பதில்லை.
ம்.
எழுபத்தோரு வயதில் ஸ்டாலின் முதல்வராக இருக்கிறார். சுமார் ஐம்பது வயதில் வந்து உதயநிதி துணை முதல்வர், எண்பத்தாறு வயதில் துரைமுருகன் வந்து பொதுச் செயலாளர்னு பேரில் தான் உட்கார்ந்துருக்காரு.
உதயநிதி துணை முதல்வர். ம்.
ஸோ வயது அனுபவம் வந்து அது கணக்கில் வரதில்லை திமுக, குறிப்பிட்டு குறிப்பாக திமுக.
ம். ம்.
அங்கே வாரிசு அரசியல் தான். சங்கர மடம்னு சொன்னவங்க இது என்ன திமுக என்ன சங்கர மடமான? சங்கர மடத்தில் எந்த காலத்திலையுமே வாரிசு கிடையாது. ஏன்னா அவர்கள் பிரம்மச்சாரிகள், அவங்க குடும்பத்துலேருந்து வர முடியாது, சொந்தக்காரங்கள் வர முடியாது, வேறு இடத்துல வேறு குடும்பத்துலேருந்து தான் வருவாங்க.
ம். ம்.
உண்மையான சங்கர மடமாக இருப்பது வந்து, அதாவது அவர்கள் விமர்சித்த சங்கர மடம் வந்து இவங்க தான் இப்போ வாரிசு அரசியல், இதுதான் மடம்.
புரியுது. ம்.
அந்த வகையில் வந்து இப்போது திமுக தன்னுடைய பலவீனத்தை மறைக்க ஒரு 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 நாடகம் போடுகிறது.
ம்.
அதை வந்து அந்த அரசு, அதாவது என்ன சொல்கிறது, அரசு என்பதை அதை போர்வையாக கொண்டு இது வந்து துஷ்பிரயோகம் செய்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை.
புரியுது. புரியுது.
இதை எதிர்கட்சிகள் எப்படி முறியடிக்கப் போகின்றன?
ம்.
இவர்கள் செய்வது தவறு, அராஜகம். சமுதாய ரீதியிலோ இல்லை வந்து நான் சொல்கிறது வந்து காவல்துறை, அரசு துறைகள் இதில் வர்ற தவறுகள் போக, குறைபாடுகள் போக, இந்த நடவடிக்கைகளிலும் வந்து எங்கே தோற்று விடுவோமோ என்பதற்காக இவர்கள் செய்யும் அக்கிரமங்கள் இதை வந்து வந்து பண்ணணும்.
ம்.
இதுதான் வந்து seeman வந்து சீமானை வந்து இது கேட்குறாங்க, பாஸ்போர்ட்டு
ம்.
அவருக்கு வந்து பாஸ்போர்ட் வந்து தொலைஞ்சிருச்சு அப்படின்னு அவர் வேறு கேட்குறாரு.
தொலைஞ்சிருச்சு.
அதுக்கு முறையாக அதுக்கான வழிமுறைகள் பிரகாரம் கேட்குறாரு.
ம்.
அவர் பேரில் உள்ள குற்ற வழக்குகள் கேட்குறாங்க. ஆனால் அதே இட இதில் தான் பார்க்கும்பொழுது செந்தில் பாலாஜியோட தம்பி அசோக்கு ரெண்டு வருஷமாக வந்து க தேடப்படும் ப பட்டியலில் இருந்தார். திடீர்னு ஒரு நாளைக்கு அங்கே இருக்கார், துபாயில் இருக்கார், லண்டனில் இருக்காருனாங்க, இங்கே தான் ஈசிஆரில் இருக்காருன்னாங்க. வந்தார், பத்து நிமிஷத்தில் பிணை வாங்கிட்டு அவர் பாட்டில் போயிட்டே இருந்தார். இப்போ அவருக்கு இதய அறுவை சிகிச்சைன்றதுனால வந்து வெளிநாட்டுக்கு அமெரிக்காவுக்கு போய் சிகிச்சை பெறணுமா?
ம்.
முதல்வர் அடிக்கடி பேசுகிறாரு, தமிழகம் குறிப்பாக சென்னை வந்து சர்வதேசத்திற்கான மருத்துவ தலைநகரம் இருக்குது.
ம்.
பாகிஸ்தான்லேருந்து கூட ஐரோப்பாவிலிருந்து கூட வந்து இங்கே வந்து மருத்துவ சிகிச்சைக்கு சென்னைக்கு வருவது உண்மை.
ம்.
திமுக ஆட்சியில் மட்டுமில்லை, அதற்கு முன்னாலேயும் சரி.
ம்.
அதாவது சென்னை வந்து மருத்துவ தலைநகராக வந்து வளர்ந்திருப்பது நிச்சயம். சென்னையில் இல்லாத மருத்துவமனையாக அமெரிக்காவில் போய் அந்
சார், முதல்வரே வந்து மருத்துவத்திற்கு துபாய்க்கோ இல்லை வேற வேற மாநிலங்களுக்கோ தான் போறாருன்னு லண்டனுக்கு போறாரு.
லண்டனுக்கு போகிறாரு. ஆமாம், ஏன் இல்லைங்க, அது ஒரு தலைமுறைக்கு முன்னால்.
ஓகே.
அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் போனார் அமெரிக்காவில் மருத்துவம், இங்கே இல்லாத மருத்துவம் அங்கே இருந்ததுன்னு.
ம். ம்.
அண்ணாதுரை அவர்கள் போனார். இப்படி பல தலைவர்கள் தமிழகத்திலிருந்து போயிருக்காங்க.
ம்.
இவர் கூட போனார், முரசொலி மாறன் அவர்கள் பாஜக இதோட கூட்டணி ஆட்சியில் இருக்கும் பொழுது அமெரிக்காவில் நியூயார்க் நகரத்தில் ஒரு வருடம் கிட்டத்தட்ட அவர் சிகிச்சையில் இருந்தார்.
ம்.
ஒரு வருடத்திற்கும் அவர் வந்து ஒரு இலாகா இல்லாத அமைச்சராக அந்த செலவுகளை வாஜ்பாய் அரசு ஏற்றுக்கொண்டது.
இதெல்லாம் நடந்திருக்கு இல்லைன்னு சொல்லலை. அந்த பீரியட் நம்ம சொல்கிறதெல்லாம் வந்து இருபது வருஷம் முப்பது வருஷம் முன்னால். இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வெளிநாடுகளிலிருந்து இங்கே வந்து மருத்துவம் பார்க்கும்பொழுது தேடப்படும் பட்டியலில் இருந்தவர் திடீர்னு பத்து நிமிஷத்தில் வந்து பிணை வாங்கிட்டு போயிட்டார்.
ம்.
அவர் தியா அதாவது தீரர் செந்தில் பாலாஜியுடைய, தியாகி செந்தில் பாலாஜியுடைய இளைய சகோதரர் seeman வெளியூர். இப்போது அவர் ப சிதம்பரம் அவருடைய மகன் வந்து கார்த்தி சிதம்பரம் பேரில் வந்து நிறைய இந்த மற்ற இந்த வழக்குகள், பொருளாதார ரீதியான வழக்குகள், பொருளாதார மோசடி, பொருளாதார முறைகேடுகள் வழக்குகள், இந்த வழக்குகளில் இருபத்தாறு முறையோ இருபத்தொம்போது முறையோ பிணை பெற்றது மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளுக்கு போவதற்கு பதினைந்து முறைகளுக்கு மேல் அனு நீதிமன்ற அனுமதி பெற்று அவர் போயிட்டு வரட்டும்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க.
ம். ம்.
ஏன்னா பாஸ்போர்ட்டை முதல்ல கொடுத்து வச்சுருப்பாங்க நீதிமன்ற உத்தரவில், அதை வாங்கி கொண்டு அனுமதி பெற்று இப்போ பாஸ்போர்ட்டை வந்து தொலைஞ்சு போன பாஸ்போர்ட்டை வந்து வேறு ஒன்று வாங்குறதுக்கு வந்து அவர் பேரில் உள்ள குற்ற வழக்குகள், ஏற்கனவே உச்சநீதிமன்றமே வந்து குற்ற வழக்குகள் இருந்தாலும் அதுக்காக பாஸ்போர்ட்டை தடை செய்யக்கூடாது என்று சில உயர் நீதிமன்றங்கள் உச்சநீதிமன்ற உத்தரவு இருக்குது. இது அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அந்த சாதி ரீதியாக இப்போ கூட வந்து seeman பேசியிருக்காரு, தேவருக்கு பிறந்த நாள் இல்லை நினைவஞ்சலி அப்படின்னு சொன்னால் உடனே வந்து உங்கள் கட்சியில் இருக்கிற முக்குலத்தோர் ரெண்டு பேரை அமைச்சர்கள் அமைச்சு நிர்வாகிகள் அமைச்சு மாலை போட வேண்டியது, காமராஜர்னால் நாடார்கள் அனுப்ப வேண்டியது, காயிதே மில்லத்துனா இஸ்லாமியர்கள் அனுப்ப வேண்டியது. கட்சியில் எல்லாரும் இருப்பாங்கல்ல, ஏதோ ஒரு நிர்வாகி அமைச்சர் இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இமானுவேல்னா தேவேந்திர வேளாளர் குலத்தை அனுப்ப வேண்டியது. ஆனால் இதெல்லாம் வந்து தீரன் சின்னமலைனா அவர் கொங்கு வேளாளர்கள் அனுப்பு, அந்தந்த சாதி அடையாளங்கள் உள்ளவர்கள். ஏங்க தீரன் சின்னமலைக்கு வந்து உதயநிதி போய் மாலை போட்டால் வேணான்றாரா? அழகுமுத்து கோனாருக்கு வந்து போய் போட்டால் வேணான்றாரா?
ம்.
அந்தந்த சாதியைச் சேர்ந்த அமைச்சர்களை அனுப்புவதனுடைய நோக்கம் என்ன? எல்லா சாதிக்கும் நான் உன் சாதி, நான் உன் சாதின்னு அந்த சாதியை தூண்டி விடுவது தானே. ஆனால் கருணாநிதி அவர்களுடைய சமாதிக்கு வந்து நினைவஞ்சலிக்கு செல்லும்போது மட்டும் அந்த ஜாதி கிடையாது, ஒரு குறிப்பிட்ட ஜாதி அவங்க ஜாதின்னு கிடையாது, எல்லாரும் போகிறாங்க. அதாவது நான் வந்து அது வந்து தவறுன்னு சொல்லலை. இப்போ இதே நீதி மற்ற தலைவருக்கு ஏன் வந்து தேவருக்கும் எல்லாரும் போகலாம், இவருக்கு தீரன் சின்னமலைக்கும் போகலாம், முத்துக்குணாருக்கும் போகலாம், காயிதே மில்லத்துக்கும் போகலாம், வேற ஒரு சாதியோ மதமோ தலைவரோ வந்து பொதுவாக போகலாமே, முதல்வர் போகலாம், துணை முதல்வர் போகலாம், இல்லை ரெண்டு அமைச்சர் போகலாம்.
ம். புரியுது.
அந்த சாதி அமைச்சர்களாக பார்த்து இதுதான் இவர்களுடைய அந்த சாதி விளையாட்டு வந்து இதை seeman பேசியிருக்காரு.
ம்.
அதே மாதிரி சொல்லியிருக்காரு, பாஜக வந்து இல்லாட்டா வந்து இருபது வருஷம் முன்னாலேயே திமுக அழிஞ்சிருக்கும்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ஒரு வகையில் உண்மைதான். அந்த ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரெண்டாயிரத்தி என்ன தொண்ணூறு எழுபத்தி ஏழுலேருந்து எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதிமூணு வருஷம் திமுக தலை தூக்க முடியவில்லை. தொண்ணூறுக்கு அப்புறம் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா வந்துட்டாங்க.
ம்.
ஒரு ஒரு என்ன சொல்கிறது, பலமான எதிரி. அதுக்கப்புறம் அந்த ஜெயலலிதாவுக்கு பயந்து தான் போய் பாஜகவோட கூட்டணி சேரும்படி நிகழ்ந்தது. அப்படி அன்னைக்கு சேரலைன்னா திமுக அன்னைக்கே வந்து ஏறக்குறைய சிதிலமடைந்திருக்கும்.
ம்.
அது சேர்ந்து ஒரு அஞ்சு வருஷம் கொஞ்சம் கொஞ்சம் அதை நிலைப்படுத்தி கொண்டு வரனால அதுக்கப்புறம் மாறி மாறி ஜெயலலிதா, கருணாநிதின்னு மாறி மாறி திமுக அதிமுக ஆட்சிகள் வந்தது. அதெல்லாம் சரித்திரம்.
ம்.
இப்போவும் கூட வந்து நீங்கள் வந்து நாணயமாக வந்து நாணய நூற்றாண்டு நாணயம் வெளியிடுறதுக்கு யாரை கூப்பிட்றீங்க?
ராஜ்நாத் சிங் தான் கூப்பிட்டாங்க.
ராஜ்நாத் சிங்க. இப்போ வடக்கன் பரவாயில்லையா?
ம்.
பானிபூரிக்காரர்கள் பரவாயில்லையா?
ம்.
மற்றதுக்கெல்லாம் வந்து ஹிந்தி தெரியாது போடா நீங்கள், அவர்கள் வடக்கர்கள்னு சொன்னீங்க. ஏன் இங்கே ஒருத்தர் வந்து ஆனா ஊனா வந்து குரல் கொடுக்குறதுக்கு டப்பிங் வாய்ஸ் பேசுகிறதுக்குன்னே வச்சுருப்பீங்களே.
ம்.
ஐயா வீரமணி அவர்கள், ஆசிரியர் வீரமணி அவர்கள், அவரை வைத்து திராவிட கழகம் அங்கிருந்து தான் நீங்கள் வந்தீங்க, நாங்கள் தான் திராவிட மாடல்னு சொல்கிறீங்க. திராவிட கழக தலைவர் ஐயா வீரமணியை வைத்தல்லவா நீங்கள் நாணயத்தை வெளியிட்டிருக்க வேண்டும்.
ம்.
திராவிடத்துக்கும் தமிழ்நாட்டிற்கும் சம்பந்தமே இல்லாமல் ராஜ்நாத் சிங், அவர் வந்து ராஜ்நாத் சிங் பாதுகாப்பு அமைச்சர், மத்திய அரசை சேர்ந்தவர்.
ஆமா.
அதில் வந்து நம்ம வந்து அவரை ஏன் கூப்பிட்டீங்கன்னு தவறாக சொல்லலை.
ம். ம்.
ஏன் கூப்பிட்றீங்கன்னா பாஜகவின் தயவு உங்களுக்கு தேவைப்படுகிறது. அது இடி, மற்ற விவகாரங்களில், விசாரணைகளில், பிரச்சனைகளில் உங்கள் சிக்கலுக்கு சிக்கல் வரும்பொழுது அவர்கள் காப்பாற்றுவதற்காக, அவர்கள் காலில் விழுவதற்காக, அவர்களை தாதா செய்வதற்காக நீ அழைக்கிறீர்கள். அப்படின்னா உங்களுக்கு தமிழ் தமிழும் தமிழ் பற்றும் கிடையாது, திராவிடம்னு நீங்கள் சொல்கிறதும் பொய் வேஷம், வடக்கன் என்று நீங்கள் பேசுவதும் வந்து அது வந்து உங்களுக்கு வேணும்னா வடக்கர்கள் வந்து உங்களுக்கு வந்து வா வாழ்வழிக்க வேணும்னா வரணும்.
ம். ம்.
திடீர்னு பாஜக கூட்டணியில் இருக்கும் பொழுது ஒரு காலத்தில் வந்து அது வந்து மதவாத கட்சி அல்ல.
ம்.
அடுத்த தடவையே வந்து தேர்தலில் வந்து மதவாத கட்சி, ஆர்எஸ்எஸ் வந்து அப்போ கட்டுப்பாடு உள்ள இயக்கம்.
ம்.
அடுத்த தேர்தலில் வந்து அந்த கூட்டணி இல்லைங்கும்போது ஆர்எஸ்எஸ் வந்து அது ஏதோ உயர் சாதி இயக்கம்.
ம்.
நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் கொள்கை என்றால் ஒரே கொள்கையில் இருங்கள், கொள்கையை மாற்றாதீர்கள்.
புரியுது.
இவங்களுக்கு கொள்கை கொத்தாரங்க இதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க.
ம்.
ஆட்சிக்கு வரணும், கொள்ளையடிக்கணும், மக்களை ஏதாவது சொல்லி ஏமாற்றணும், ஏமாற்றி மறுபடியும் மறுபடியும் ஆட்சிக்கு வரணும்.
புரியுது.
இது ஒன்று தான் இவங்களுடையது. ஆனால் இதனால் என்ன ஆச்சுன்னா தமிழகம் திவாலா ஆகிய நிலையில் இருக்கிறது. இன்றைக்கு தடுமாற்றத்தில் திமுக இருப்பதாக தெரிகிறது, அவநம்பிக்கையில் இருப்பதாக தெரிகிறது.
ம்.
மக்கள் தான் இதை வந்து சிந்தித்து இவர்கள் ப பணம் அனுப்பிச்சா நான் என்ன சொல்கிறேன், மக்களுக்கு ஒரு வேண்டுகோள், வாக்காளர்களுக்கு, ஜிபேயில் பணம் கொடுக்குறாங்களா, கேஷாக கொடுக்குறாங்களா, தூக்கு சட்டி கொடுக்குறாங்க, எல்லாத்தையும் வாங்கிக்கிங்க.
புரியுது. ம். ம்.
ஆனால் உங்கள் மனசாட்சிப்படி ஓட்டு போடுங்கள். நான் திமுகவுக்கு ஓட்டு போடுங்கன்னு நான் சொல்லலை, போடாதீங்கன்னு நான் சொல்லலை, யாருக்கு போடணும்னு நான் சொல்லலை.
ம். ம்.
உங்கள் மனசாட்சிப்படி கடந்த ஐந்து வருடத்தில் நான்கு ஐந்து வருடத்தில் ஆட்சி எப்படி நடந்தது, என்னென்ன எப்படி நடந்ததுங்கிறத மனசில் சிந்தித்து பார்த்து வாக்களியுங்கள்.
புரியுது.
எதிர்காலம் வந்து சிறப்பாக அமையும்.
பல்வேறு அரசியல் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.
நன்றி, வணக்கம்.
ம்.